அது சாயங்காலம் கூட பார்த்துக்கலாம் வா.
அது வந்து.
ஹாய் ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம் வணக்கம். இது சொல்லுங்கள் சொல்லுங்கள். வணக்கம் வணக்கம் வணக்கம். மத்தியானம் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சுங்களா? வணக்கம் வணக்கம் வணக்கம். இதுனா என்னென்ன இது? ஓ, ட்ரை பண்ணுங்களா? சரி சரி, பண்ணுங்க பண்ணுங்க. ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம் வணக்கம். நல்லா கோயம்புத்தூர் மக்களே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்பான கோயம்புத்தூர் மக்கள் எப்படி இருக்கீங்க? பொங்கல் சிறப்பு எப்படி போச்சு? சிறப்பாக கொண்டாடினீங்களா? சூப்பராக கொண்டாடினீங்களா? ஹாய் ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம் வணக்கம். ஒரு லைக் போட்டு வாங்க, நம்ம பேசிக்கலாம் லைவில். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நாங்கள் சாப்பிட்டோம். சாப்பிட்டு வந்தால் சரி உங்கள் கூட பேசலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து உக்காந்தாச்சு. ஆ சாப்பிட்டோம், சாப்பிட்டோங்க, சாப்பிட்டோம், சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? சாம்பார் சாதமா? ஓ, சாதமா? சரி சரி சரிங்க. எங்கள் வீட்டில் இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஊர்லேருந்து கீரை கொண்டு வந்திருந்தோம். ஏன்னா அங்கே நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி கார்டன் இருக்குது. அதில் வந்து சுக்குட்டி கீரை இருக்குது, பச்சை தண்டி கீரை இருக்குது. அதனால் வந்து ரெண்டுமே கொண்டு வந்திருந்தோம். அப்புறம் வீட்டில் வந்து பின்னாடி காய் செடியில் இருக்குது. அதனால் சுக்குட்டி கீரையும் தண்டு கீரையும் கொண்டு வந்தோம். தண்டு கீரை நாளைக்கு செஞ்சுக்கலாம். எப்போவுமே வந்து சுக்குட்டி கீரை வந்து உடனே செஞ்சிடணும், கசப்பாயிரும். அதனால் சரின்ட்டு இன்றைக்கி சுக்குட்டி கீரையை வச்சு பொரியல் பண்ணி, புடலங்காய் பொரியல் பண்ணி, ரசம் வச்சு தேங்காய் சாதம் வச்சுருக்கு.
அதுதான் நம்ம வீட்டில் இன்றைக்கான லஞ்ச் மெனு. ஓகேங்களா? நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? ஏன்னா கீரை வந்து ஊர்லேருந்து கொண்டு வந்து வந்து மருந்து அடிக்காத கீரை. ஏன்னா நம்ம கடையிலலாம் வாங்கினோம்னா அவங்க வந்து அதுக்குன்னே வந்து விவசாயம் பண்ணுவாங்க, புழு உழுவுன்னு சொல்லி மருந்து அடிச்சிருவாங்க. நம்ம வந்து மருந்து அடிக்க அடிக்க மாட்டோம். அப்படியே நேச்சுரல் வளர்கிறது தான். அதுக்கு எந்த இதுவும் கிடையாது. வேணும்னா வெங்காயத்தோல் உரித்து வெங்காயத்தோல் வீட்டில் வெங்காயம் இந்த மாதிரி தோ குப்பைகள் தான், வேறு எதுவுமே போட மாட்டோம். அதே மாதிரி கத்திரிக்காய்க்கு அப்படி தான். அந்த மிளகா காட்டு மருந்துன்னு சொல்லி ஒன்று இருக்குங்க, அதை கூட நாங்கள் போட மாட்டோம். அப்படியே ஏதாச்சும் பூச்சி விழுகும், அது உழுந்ததுன்னா அடுப்பு சாம்பல் இருக்குது பார்த்தீங்களா, அதை கொஞ்சோண்டு காலையில் பனிப்பத்தில் தூவி விட்டால் போதும், முடிஞ்சது, அவ்வளோதான். அது மாதிரி தான் நாங்கள் செஞ்சுட்ருக்குறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது வார்த்தைகள் அர்த்தம் என்னவா? நம்ம வீட்டில் செடி வளர்த்துறோம், அதை தான் சொல்லிகிட்ருக்குறேங்க. அதே வீட்டிலேருந்து ஊர்லேருந்து காய் கொண்டு வந்தோம். அந்த செடியில் இருக்கிற அதை ப நாங்கள் எப்படி ப கார்டன் பராமரிக்கிறதுங்கிறத நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஓகேங்களா? ஊரில் வந்து அதுமாரி நாங்கள் பராமரிச்சுக்குவோம் செடியை. அது ஒரு ஒரு ரெண்டு வீட்டுக்கு பின்னாடி ஒரு ரெண்டு சென்ட் இடம் சும்மா இருக்குது. அதில் வந்து இது மாதிரி வந்து இப்போ தான் வா மஸ்ட்டு வந்து வாழைக்கன்று நிறைய இருந்துச்சு. ச பொரியல் பண்ணுற மிளகா அந்த வாழைக்காய் அந்த அந்த காய் மரம் நிறையா இருந்துச்சு. அப்புறம் ரொம்ப ஹைட்டாக போனதுனால நம்மளால் வெட்ட முடியல. மேலே ஏறி வெட்டுறப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு புல்லுமே வெ பிடுங்கி எறிஞ்சிட்டாரு. அப்புறம் அதுக்கு முற்பாடு இப்போ நான் ரொம்ப ஏங்க வீடியோவுக்கு வேணுங்க, ஒரு இலை கொடுங்க, ஒரு இலை வைங்க அப்படின்னு சொல்லி அப்புறம் பார்த்திங்கன்னா வணக்கம் வணக்கம் வணக்கங்க. அப்புறம் நேற்றுக்கு அமாவாசை அன்னைக்கு ஈரோடு போயிருந்தோம். ஈரோடு போயிருந்தோம் சிவகிரியில். அப்புறம் கொழுந்தனார்கிட்ட தோட்டத்தில், அங்கே தோட்டத்தில் மரம் இருக்குது, கற்பூரவள்ளி மரம். அதுலேருந்து ஒரு மூணு கன்று எடுத்து போய் வீட்டில் வச்சுருக்கோம். இடம் ரெண்டு சென்ட் இடம் சும்மா தான் கிடக்கு. வீட்டுக்கு வீடு கட்டியும் அதுக்கு முன்னாடி சும்மா தான் கிடக்கு. அந்த இடத்துல வச்சுருக்கேன். ஓகேங்களா? கத்திரிக்காய் செடி நானும் கத்திரிக்காய் எப்படி இது என்னது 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 புரியலையே. காரணை சொல்கிற மீனிங் புரியலையே. காரை விட்டு பாருங்க அடடாவா. சரி ஏதோ ம் ஹாய் ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம் வணக்கங்க. வணக்கம்
வந்துருடா.
வணக்கங்க. வணக்கம் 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 வணக்கம்.
உட்கார மாட்டேங்குது எனக்கு.
ஹாய் ஹாய் ஹாய்,
எனக்கு தூக்கம் வருது. ஏன்னா இங்க வரைக்கும் தண்ணி சிந்தி வச்சிருப்ப.
வணக்கம் வணக்கம்.
ஆளும் மண்டையும்.
ஹாய் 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 ஹாய், வணக்கம் வணக்கம். காலையில் பார்த்தீங்கன்னா நாலு மணிக்கே எழுந்திரிச்சிட்டேன். ஏழு ட்ரெயின் பிடிக்கணுங்கிறக்கோசரம். ஏன்னா லேட்டாக போனால் ட்ரெயின் போயிருங்க. மெட்ராஸ்லேருந்து வர்றது ஆறு நாற்பதுக்கெல்லாம் எங்கள் எங்கள் பக்கம் ட்ரெயின். அதனால் நேரமாக எழுந்திரிச்சேன். அதனால தூக்கம் தள்ளுது. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். என்னது இன்னும் புரியல. இன்னும் என்ன சொல்ல போகிறீங்கன்னு நினைக்கிறீங்களா? என்னது இது?
ஷாம்பு.
சரி, எல்லாம் கதவை சாத்திட்டு போ. வருவானா தூங்குறதுக்கு?
இல்ல, அப்பா விளையாண்டுட்டு இருக்கான்.
சரி, சாப்பிட்டு விளையாட சொல்ல ஒன்று. ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம் வணக்கங்க. வணக்கம்.
ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம் வணக்கம். எல்லாம் இல்லத்தரசிங்கெல்லாம் சமையல் வேலை முடிஞ்சிருச்சு, சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுக்கிற டைம் ஓகேங்களா? சகோதரிங்கெல்லாம் வந்து இப்போ ரெஸ்ட் எடுக்கிற டைம். ஏன்னா நான் லைவ் மத்தியானம் போ மத்தியானம் மேக்ஸிமம் போட மாட்டேன். சரி நைட்டு தான் போடுவேன். சரி இந்த டைம் போட்டு பார்க்க, ஏன்னா இந்த ஏரியாவில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்ருக்கோம். ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம் வணக்கம். சொல்லுங்கள், மத்தியானம் நல்லா சாப்பிட்டீங்களா? வணக்கமுங்க, வணக்கம் வணக்கம் வணக்கம். ஹாய் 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 hi, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் நினைக்கிறேன். நம்ம நைட்டு பேசிக்கலாமா? ஹாய் ஹாய் ஹாய், வணக்கம் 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 வணக்கங்க, வணக்கம் வணக்கம். தூக்கமாக வரும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் ஏன்னா காலையில் ட்ரெயினுக்காக நான் நேரமாக வந்துட்டேன். அதனால் வந்து இப்போ கொஞ்ச நேரம் படுக்கலாம், தூங்கலாம், தூக்கம் வருது. ரெஸ்ட் எடுத்துகிட்டு சாயந்தரமாக லைவ் போட்டுக்கலாம். Okay friends, bye.